கனெக்ட் ஆயிருக்கா?
நீங்க பேசுங்க சார்.
இல்லை, இதில் வந்திருக்கு, ஆன்ல தான்.
பேசுங்க.
வணக்கம், எல்லாரும் கேட்குதா? Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நிறைய கோவில் சம்பந்தப்பட்டது, வரைபடங்கள் சம்பந்தப்பட்டது நாங்கள் வந்து இதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து வருகின்ற புதன்கிழமை அன்னைக்கு ஆராதர தரிசனம், அதே மாதிரி நடராஜருக்கு அபிஷேக அர்ச்சனைகள் நடக்கும். மரகத நடராஜர். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க உத்தரகோச மங்கையில வந்து இந்த அபிஷேக அர்ச்சனைகள் நடக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து உங்களுக்கு அந்த கோவிலில் மரகத நடராஜருக்கு சந்தனமெல்லாம் கலைச்சி அபிஷேக அர்ச்சனைகள் பண்ணுவாங்க. ஸோ அந்த சந்தனம் வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம பூசிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறதுக்கும் ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க உத்தரகோச மங்கைக்கு போயிட்டு வாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு போகணும்னாக்கா மூன்று ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணுறதுக்கு உண்டான பலன். ஸோ மூன்று ஜென்மத்துக்கு நல்லது பண்ணுறவங்களுக்கு இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்குன்னு சொல்லுவா. அதே மாதிரி கோவிலுக்கு வந்து அங்கே வராகி ஒரு கோவில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வாங்க. இது வந்து எங்கன்னா ராமநாதபுரத்திற்கு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ரைட் சைட் கட்டாகி உள்ளே போகும். ஸோ உத்தரகோச மங்கை நிறைய எல்லா நால்வர் பாடியல் பெற்ற ஒரு ஸ்தலம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புதன்கிழமை அன்னைக்கு அதிகாலை மூணு மணிலேருந்து அபிஷேக அர்ச்சனைகள் நடக்கும். ஸோ இப்போ வந்து north facing with soft drawing போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு வரும்போது எல்லாரும் நிறைய பேர் அன்பர்கள் கேட்குறவங்களுக்கு அதற்கேற்றாப்புல நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதனால் நார்த் ஃபேஸிங்கில் எப்படி போட்டால் கூட உங்களுக்கு நல்ல டிராயிங்ஸ் வந்துடும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங் டிராயிங் அப்டேட் பண்ணுறது எளிமை. அப்புறம் வந்து சார் கிச்சன் வந்து கிச்சன் வழியாக பெட்ரூம் போகலாமா? அதை பற்றி ஒன்றும் குறையில, நிறைய வரைபடங்கள் நாங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். ஸோ நிறைய plan நாங்கள் அந்த மாதிரி அப்டேட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வழியாக வந்து ஏன்னாக்கா அக்னி மூலையில் கிச்சன் வரும், அதை ஒட்டி ரைட் சைடில் உள்ளே போகும்போது நார்த் ஈஸ்டில் வந்து என்ட்ரன்ஸ் வச்சோம்னா கன்னி மூலை பெட்ரூம் வரும். தாராளமாக நீங்கள் கன்னி மூலை பெட்ரூமுக்கு கன்னி மூலை பெட்ரூமுக்கு கிச்சனை ஒட்டி நீங்கள் வந்து வாசல் வச்சுக்கலாம், கிச்சனில் இருந்தும் போய்க்கலாம்.
அப்புறம் வந்து குட் ஈவினிங் சார், இருபது அடி தெற்கு வடக்கு, நாற்பத்தி மூணு அடி மேற்கு மனை, நேராக கிழக்கிலிருந்து கார் ரோடு. மேற்கிலிருந்து நேராக கார் ரோடுனா நீங்கள் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டிக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் மேற்குக்கு உண்டான சதி சனி பகவான் அதிகாரமும் ராகுவோட சேர்ந்திருந்தால் அதற்கேற்றாற்போல் நீங்கள் வரைபடம் அமைச்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து ஒவ்வொருத்தவங்க வரைபடம் அமைக்கும் போது இந்த குழிப்பொருத்தத்தோட பார்த்து வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. ஸோ வீடு கட்டுறதுங்கிறது வந்து இந்த பூமி, நிறைய அன்பர்கள் இப்போ கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த பூமி வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம் சார்னு சொல்கிறாங்க. எப்போவுமே பூமி வாங்க முடியாது, நிலம்தான் நம்மளை வாங்கும், மனை தான் நம்மளை வாங்கும். மங்களநாதேஸ்வரர், மங்களம்ங்கிறது பூமி. ஸோ பூமி நீங்கள் வாங்கும்போது செவ்வாய்ங்கிறது அதிகாரம். ஸோ அதனால் அதற்கேற்றாற்போல் நீங்கள் வாங்கி வீடு கட்டுறதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ நீசம் மூணுமே அதிகாரம் தான். ஸோ ஆட்சி என்றாலும் சரி, உச்சம் என்றாலும் சரி, நீசம் என்றாலும் சரி, ஸோ மூணுக்குமே செவ்வாயினுடைய அதிகார பலன் தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ அவங்கெல்லாம் நிலம் வாங்கி வீடு கட்டுறதற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். வரையிடம் கெ plan கிடைக்குமான்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நிறைய அன்பர்களுக்கு நாங்கள் plan கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். plan தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து வரைபடம் எப்படி தயாரிக்கிறோம்னாக்கா, plan நாங்கள் வந்து போடுறதுக்கு முன்னாடியே உங்கள் ஜாதக அமைப்பை பார்த்து, ஜாதகம் பார்த்து, குழி பொருத்தம் பார்த்து plan அமைக்கிறோம். அதனால் நீங்கள் plan வேணுங்கிறவங்க வந்து தாராளமாக எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ plan வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறைய கோவில்கள் சம்மந்தப்பட்டது நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு சில நண்பர்கள் எங்ககிட்ட வந்து கீழே என்னுடைய நம்பர் நான் கூட எல்லா வாட்ஸ்அப்லேயும் எல்லா youtube சேனல்லையும் இருக்குது. Double nine five two one double six seven zero six என்னுடைய நம்பர் வந்து double nine five two one double six seven zero சிக்ஸுங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடியேன் இருக்கிறது madurai யில் இருக்கேன். தொண்ணூற்றி ஒம்பது ஐநூற்றி இருபத்தி ஒன்று அறுபத்தாறு எழுநூற்றி ஆறு. தென் வந்து மொபைல் நம்பர். சார் வணக்கம் சார், எங்கள் வீட்டில் பாத்ரூம் டோருக்கு ஆப்போசிட் சைடில் பூஜை ரூம் இருக்குது, அப்படி இருக்கலாமா? ஸோ இது வந்து எந்த பக்கம் அமைஞ்சிருக்கும்னாக்கா உங்களுக்கு இந்த அக்னி மூலையில் இப்போ வந்து உங்களுக்கு டாய்லெட் இருக்குன்னு அர்த்தம். டாய்லெட் இருக்கிற இடம் தப்பு. அக்னி மூலையில் டாய்லெட் வச்சா தான் கன்னி மூலையில் எழுத்தாப்புல பூஜை ரூம் வரும். ஸோ அதனால் நீங்கள் பூஜை ரூம் வச்சிருக்கிற place கரெக்டு, டாய்லெட் வச்சிருக்கிற place தப்பு. ஸோ அதனால் நீங்கள் டாய்லெட் வச்சிருக்கிற இடம் வந்து மாற்றம் செய்வதற்குண்டான அமைப்பை செஞ்சுக்கோங்க. ஸோ இதனால் வந்து நீங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் வந்து plan பண்ணும்போதே முதவே, ஏன்னா வீடு கட்டிட்டாங்கங்கிறத விட வீடு கட்ட போகிறவங்க அவசியமாக அதற்கேற்றாற்போல் செயல்பட்டால் ரொம்ப சிறப்பு. வாஸ்துங்கிறதுல நிறைய அன்பர்கள் வந்து எளிமையாக புரிகிற மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால் ஒவ்வொருவரும் வீடு கட்டும்போது வாஸ்து பார்த்து வீடு கட்டுவதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஸோ அதனால் வந்து வாஸ்து பார்த்து வீடு கட்டுறதுங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாயிடுச்சு. ஏன்னாக்கா இயற்கை சீற்றம்ங்கிறது சென்னையெல்லாம் நிறைய உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு தானே இருக்குது. சென்னை சரி, இப்போ திருநெல்வேலி, அதே மாதிரி வந்து தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற ஊர்கள் எல்லாம் வந்து தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே எவ்வளோ தூரம் நிறைய உயரத்துக்கு வரைக்கும் வந்துருச்சு. ஸோ அதனால் வீடு கட்டும் போதே நீங்கள் வந்து இந்த இயற்கை வந்து உங்களுக்கு support பண்ணுற மாதிரி, வாஸ்துங்கிறது பேர பெரிய வந்து கிடையாதுங்க, சயின்ஸ் தான் வாஸ்து. அதனால் நீங்கள் வீடு கட்டும்போது சரியாக வாஸ்துப்படி அமைத்து வீடு கட்ட வேண்டும். வஸ்துங்கிறது தான் வாஸ்து. வஸ்துன்னா இந்த வஸ்திரம் இருக்கு இல்லையா, துணி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கடையில் போய் வாங்குனீங்கன்னா அது வஸ்து. அதை எடுத்து வந்து அணிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அது வாஸ்து. ஸோ இதே வந்து ஒரு மரக்கடையில் போய் மரம் வாங்குறோம், மரத்தை எடுத்து அதை வந்து செஞ்சு வச்சதுக்கப்புறம் அதுக்கு பேர் என்னன்னாக்கா நிலையோ கட்டிலோ பீரோவோ அது மாதிரி ஆகிடும். ஸோ ஒவ்வொரு பொருள் வந்து இரும்பு இருக்கும், அதே வந்து கம்பி எடுத்து நம்ம கட்டிட்டோம்னா அது காலமாக மாறிடும், இல்லை போஸ்ட்டாக வந்துடும். வரைபடம் இருந்தால் தயவு செய்து வடக்கு வாசல் படம் அனுப்பி வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எம்பெருமான் சிவபெருமான் அதே மாதிரி பிரம்மா விஷ்ணு சிவன் படைப்பாற்றலில் வந்து ஒரு முகம் மாதிரி இன்னொரு முகம் படைக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, ட்வின்ஸ் குழந்தை, ஒரே மாதிரி ஃபேஸ் இருக்கு, பட் கேரக்டர் வேற வேற. அதனால ஒருவருக்கு அமைக்கப்பட்ட வரைபடம் உங்களுக்கு அமைவதற்குண்டான அமைப்பு குறைவு. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி தொடர் வரிசையில் ஒரே மாதிரி அமைப்பு இருக்கும் வீடு. ஸோ அவங்க வாழ்றவங்களுடைய முறை மாறும். அதனால உங்களுடைய பிளாட்டினுடைய நீள அகத்திற்கு ஏற்றாற்போல் நீங்கள் வரைபடம் குழிப்பொருத்தம் பார்த்து அமைத்துக் கொள்வது சிறப்பு. அதே மாதிரி சமீபமாக நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட என்ன கேட்குறாருனாக்கா, நீங்கள் வாஸ்து கிளாஸ் வாஸ்து சொல்லி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ வாஸ்து கிளாஸ் பண்ணுறதை வந்து நெக்ஸ்ட் மந்த் பொங்கல் கழிச்சு நாங்கள் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். எல்லாருமே கலந்துக்கலாம். ஸோ அதற்கு வந்து எளிமையான ஒரு கட்டணம் தான் வச்சுருக்கிறோம். Madurai யில் தான் கிளாஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு உண்டான நம்பர் நாங்கள் கீழே வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்போது அப்டேட் பண்ணுறோம். குறைவான இடங்கள் தான் இருக்குது. ஸோ ஒரு இடத்துல நூறு பேர் தான் அமர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க முன்கூட்டியே பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா Madurai யில் வந்து தமிழ் சங்கமன் ரோடுங்கிற ஒரு பகுதியில் தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதில் அட்டன் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய வீட்டை நீங்கள் சரி பார்த்துக்கலாம். நீங்கள் எங்கேயாச்சும் போய் யாராச்சும் ஒரு நண்பர்களுக்கு உதவி பண்ணலாம். இது காசு பணம் வாங்குறீங்களோ இல்லையோ, உங்கள் நண்பர்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வதற்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்களே வந்து வாஸ்து பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆன்லைனுங்கிறது அதுக்கு அடுத்து வரும். இப்போ பண்ண போகிறது நாங்கள் வந்து டைரக்ட் லைவ் தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். இதில் என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்னாக்கா, டேரெக்டாக உங்கள் பிளானை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட போகிறீங்க. நீங்கள் வாழ்கிற வீட்டினுடைய அமைப்பை நீங்கள் ஒப்பீடு பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டை நீங்களே சீர்திருத்தம் பண்ணுறதுக்கும் அதுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் பற்ற ஒரு plan நீங்கள் கட்டுறதை உண்டு பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனுங்கிறது டைரெக்டாக நம்ம இதே மாதிரி பேசுவோம். டைரெக்டாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வரைபடம் நீங்கள் கொண்டு வருவீங்க. ஸோ அந்த நூறு பேரில் வந்து எல்லாருமே வரைபடம் மிக்ஸ் ஆகி நூறு plan நீங்கள் பார்த்துக்குவீங்க. ஸோ எல்லாருடைய பிளானும் செப்பரேட் ஆயிரும். அப்போ ஒரே நாள்லேயே நூறு plan பார்க்குறதுக்கும் எப்படி plan பார்க்குறது, எப்படி அமைக்கிறது, plan எப்படி அமைக்கிறது, வாஸ்துவில் எப்படியெல்லாம் என்னென்னலாம் நீங்கள் அப்டேட் பண்ணணுங்கிறது எல்லாமே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அவசியமாக வாய்ப்பு இருக்கிறவங்க இதில் முக்கியமாக வந்து இன்ஜினியர்ஸ் நீங்கள் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்ஜினியர்ஸு, கான்ட்ராக்டரு எல்லாம் அத்தியாவசியம் அவசியமாயிடுச்சு. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அதில் கலந்துக்கோங்க. நிறைய அன்பர்களுக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னாக்கா இதில் மூணு விஷயம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து வாஸ்துங்கிறது பேசிக்காக நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் ஜோதிடத்தோட குழிப்பொருத்தத்தோட உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதனால் வந்து how many days class, இது வந்து பல நாட்களில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். ஒன் டே நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஒன் டே நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னாக்கா கிளாஸ் உங்களுக்கு வந்து எப்படி பார்க்கணும், எப்படி தெரிஞ்சுக்கணும், ஒரு வீட்டுக்கு போனால் எப்படியெல்லாம் கலந்துக்கலாம், எப்படியெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுங்கிறது வந்துடும். அதுக்கு அடுத்த தடவை வர்றது வந்து ஜோதிடத்தோட நீங்கள் பார்ப்பீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வெறும் வாஸ்து சம்பந்தப்பட்டதற்கும் plan எப்படி பார்க்கணுங்கிறது வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து ஜோதிடத்தோட பார்த்து வரும். அதே மாதிரி அப்போ வந்து இந்த குழிப்பொருத்தமும் வந்துடும். ரெண்டு கிளாஸ், ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸே நீங்கள் முழுமையாக வாஸ்து சம்பந்தப்பட்ட அனைத்தும் வந்துடும். ஸோ அதனால் ஒரு plan பார்த்தீங்கன்னா எது தப்பு எது ரைட்டுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ வித்தின் ஒரு ஆஃப் டேலேயே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா ஒரு கிளாஸில் நூறு பேர் அட்டன் பண்ணுறாங்கன்னா நூறு plan உங்கள் கையில் இருக்கும். ஸோ எல்லாருடைய பிளானும் அப்படியே சர்க்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே அதற்குண்டான அமைப்பும் தெரிய வந்துடும். யாரெல்லாம் சரியாக இருக்குது, என்ன தப்பு இருக்குது, எதனால் அது அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் தேவைப்படுறவங்க எங்கள் நாங்கள் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பரில் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. பட் நடக்கிறது madurai யில் நடக்கும். அதனால் madurai யில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இயர்லியராக வந்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஆன்லைன் how many days கிளாஸ்ன்னு கொடுத்துருக்கிறதா one day. அதுக்கப்புறம் அடுத்த தடவை நீங்கள் கலந்துக்கிறது வந்து ஜோதிடத்தோட நீ பார்க்குறது. ஸோ இதில் கொஞ்சோண்டு பேசிக் நாலேஜ் ஃபார் வந்து ஜோதிடத்தில் இருந்தால் போதும். எக்கச்சக்கமாக நீங்கள் படிச்சிருக்கணும், அதுக்கு கிளாஸ் பண்ணியிருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஜோதிடமும் ரொம்ப எளிமையாக நாங்கள் சொல்லி கொடுத்துறோம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் போதும் அப்படின்றது. அதனால் நன்றியாக உங்கள் ஸ்பீச்சு எளிமையாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு thank you அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. சரி, நீங்கள் இப்போ வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இதற்கு உண்டான எங்கள் நம்பர் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இப்போ இதுலேயே நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலே எங்கள் நம்பரும் இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதில் நம்பரில் போயிட்டு நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து plan நீங்கள் வந்து இப்போ போடும்போது என்னென்ன கவனத்தில் கொள்ளணும், plan எப்படி பார்க்கணும் அப்படின்றதும் வந்துடும். அதே மாதிரி வந்து போர் வந்து ஒரு ஃபைவ் ஜிங்கிற ஒரு knowledge, five golden rule in வாஸ்துவில் நாங்கள் சொல்கிறோம். ஸோ ஃபைவ் ஜின்னாக்கா போர்வெல், மழைநீர் சேகரிப்பு, sump, septic tank, water tank. So இந்த அஞ்சுமே எந்தெந்த பகுதியில் இருக்கணுங்கிறது சொல்லிட்டு இருக்கிறோம். அதுவுமே ஈஸியாக எளிமையாக புரியும். இது வந்து ஒரு பெரிய வந்து வித்த வேலை மாதிரி நிறைய பேர் வந்து இது எதுவுமே தெரியக்கூடாது. நிறைய பேர் எங்ககிட்டயே கேட்குறாங்க, நீங்கள் இது எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்களே சார், உங்களுக்கு இது வந்து சொல்லணும்னா நாங்களே அப்டேட் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னாக்கா எல்லாருக்கும் எல்லாம் வந்து வீடு கட்டும்போது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அவசியமாக எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். plan போடும்போது என்னென்ன ஃபாலோ பண்ணணுங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி வீடு கட்டும்போது எப்படியெல்லாம் செயல்படணும், அதே மாதிரி நிலம் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, அதே மாதிரி வந்து ஈசான மூலையில் பூஜை ரூம் இருக்குது சார், ஆப்போசிட்டில் அக்னி மூலையில் பாத்ரூம். அக் அதை தான் சொன்னேன்னா இல்லையா, அக்னி மூலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டாய்லெட் இருக்கக்கூடாது. இன்கேஸ் ஆஃப் பாத்ரூம் இருந்தால் தப்பு கிடையாது, பட் அதில் வந்து டாய்லெட் இருக்கிறத வந்து பெரிய மிஸ்டேக்ஸு. அக்னி மூலையில் டாய்லெட் இருந்துச்சுன்னா பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் குறை ஏற்பட்டு மறையும். அதனால் வந்து அவசியமாக டாய்லெட் அமைக்கிறது அது ஒரு சுக்கிரனுடைய பாகம். ஆண்களுக்கு என்ன சார்னா கண் சம்மந்தப்பட்டது, வலது கண் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு குறை வருதுங்க. அதனால அக்னி மூலையில் டாய்லெட் அமைக்கிறது பிழையா இருக்கு, மிஸ்டேக். அதனால அதற்குண்டான அமைப்பை நீங்கள் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்னொரு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. இன்னொரு டூ த்ரீ மினிட்ஸ் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் அடுத்த தடவை லைவ்ல வரும்போது பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகமோ உங்கள் plan நீங்கள் அமைக்கிறோன்னு நினச்சிங்கனாக்கா double nine five two one double six seven zero சிக்ஸுங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு நீங்கள் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். plan அமைக்கிறதுக்கும் பெரிய அளவில் நாங்கள் சார்ஜ் பண்ணல. கிரவுண்ட் ஃப்ளோர் மாத்திரம்னா வெறும் செவன் தௌசண்ட் வாங்குகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்துனா நைன் தௌசண்ட் வாங்குகிறோம். ஸோ இதில் நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகம் பார்க்குறோம், குழி பொருத்தம் பார்க்குறோம். plan வந்து டூ த்ரீ ஆப்ஷனில் நாங்கள் கொடுக்குறோம். இது எல்லாம் சேர்த்து தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். plan வாங்கிக்கோங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அதற்கேற்றாற்போல் நீங்கள் செயல்படுறது சிறப்பு. ஏன்னாக்கா எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சு அதன்படி செயல்படுறது நல்லது. ஒரு சில நண்பர்கள் வீடு கட்டும்போது என்ன ஆகும்னாக்கா, சார் மாடிப்படி போர்ட்டிகோவில் பண்ணலாமா? நல்லா பண்ணுங்க. மாடிப்படி போர்ட்டிகோவில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்போ மேற்க பார்த்த வீடுனா வாயு மூலையில் பண்ணுங்க, கிழக்க பார்த்த வீடுனா அக்னி மூலையில் வச்சுக்கோங்க, வடக்க பார்த்த வீடு வாயு மூலை பண்ணுங்க. இதே தெற்க பார்த்த வீடுனா அக்னி மூலையிலேயே கன்னி மூலையில முன் முகப்பில் ஃப்ரண்ட்ல பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு முன் முகப்புலேயே வீட்டுக்குள்ளே வரதா இருந்தால் கன்னி மூலை தவிர்த்து மிச்ச பகுதியில் ஈசானம் தவிர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ எப்போவுமே நீங்கள் plan மொதல் வந்து ஒரு plan போடும்போதே நீங்கள் வந்து எல்லாமே சரியாக பண்ணிடணும். So recognition survey, preliminary survey, final location survey அப்படின்னு சொல்லி ஒரு மூணு இது இருக்குது. ஸோ அதை நீங்கள் மொதவே வந்து ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் அப்டேட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் செயல்பட்டால் சிறப்பு. ஸோ எனக்கு ஒரு டவுட் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. என்ன டவுட்டோ நீங்கள் கேளுங்க. இன்னொரு ஒரு சற்று நிமிடம் வரைக்கும் இருக்கும். அக்னி மூலை சார் அப்படின்னா அக்னி மூலையில் கிச்சன் இருக்கலாம், ஸ்டோர் யூட்டிலிட்டி இருக்கலாம். அந்த மூலையில் வந்து பெட்ரூம் இருக்கக்கூடாது. முக்கியமாக டாய்லெட் பாத்ரூம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பெரும்பகுதி வடக்க பார்த்த வீட்டுக்கு இந்த மாதிரி அமைவதற்குண்டான அமைப்பு ஏற்படுது. ஸோ வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் என்னுடைய நம்பர் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து அனுப்பி வைங்க. வேறு இப்போது அக்னி மூலைன்னு கேட்டதற்குண்டான அமைப்பு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து it's okay sir அப்படின்னு plan செக் பண்ண எவ்வளோ சார்? plan செக் பண்ணுறதுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் மாத்திரம்னாக்கா நாங்கள் த்ரீ தௌசண்ட் வாங்குகிறோம் plan செக் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி வந்து plan வந்து செக் பண்ணுறதுக்கு உங்கள் ஜாதகம், சாருடைய ஜாதகம், மேடத்திற்கு உண்டான ஜாதகம் கொடுக்கணும். கிறிஸ்டியன் முஸ்லீம்னாக்கா வாஸ்து பார்க்கலாமா சார்? வீட்டுக்கு கரெக்டாக எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போது இவங்க மக்கள் அவங்க மக்கள்லாம் கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் பொது உடைமை. அவங்கெல்லாம் ஜாதகம் வச்சிருக்காங்க, நம்ம ஆட்கள் மாத்திரம்தான் ஜாதகம் வைக்காம வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் எங்ககிட்ட ஜாதகம் காமிச்சே வாங்குறாங்க. அவங்க டேட் ஆஃப் பர்த் இல்லைன்னா ஜாதகமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாங்க. ஊனா போட்டிருக்கோம், அவங்க ஜா அவங்க ஜாதகத்திலே ஊனா போட்டு, ஏன்னா எழுதி கொடுக்குறது நம்ம ஜோசியர் தானே. ஸோ அந்த மாதிரி நாங்கள் பார்க்கறது உண்டு. அதனால எல்லாருமே பார்த்து அதன்படி செயல்பட்டாக்கா இன்னும் கொஞ்சம் நலமா இருக்கும். ஓகே சார், நீங்கள் ரொம்ப நேரம் என் கூட நீங்கள் வந்து லைவ்ல இருந்ததற்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி அடுத்த தடவை இதே மாதிரி நாங்கள் வந்து லைவாக வரும்போது உங்களுக்கு முன்கூட்டியே பதிவு பண்ணுறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.